South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays nale adu namma GT Holidays da.
மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் தற்போது சரிந்து வருகிறது. கடந்த சில நாட்களாக மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் 101 அடியாக நீடித்த நிலையில் தற்போது மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் 113.27 அடியாக தற்போது சரிந்துள்ளது. அணையினுடைய நீர் இருப்பு 83.14 TMC உள்ளது. அதாவது காவிரி நடைபெறும் டெல்டா பாசனத்துக்காக சுமார் 18,000 கனஅடி தண்ணீரானது தற்போது வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதே போல கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்கு 500 கனஅடியாக தற்போது தண்ணீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. நீர்வரத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் மழையின் குறைவின் காரணமாக நீர்வரத்து என்பது குறைந்துள்ளது. தற்போது நீர்வரத்தை பொறுத்த வரைக்கும் 6,251 கனஅடியாக நீர்வரத்தானது நீடித்து வருகிறது. இந்த மேட்டூர் அணையினுடைய தண்ணீர் திறப்பு அதிகரிப்பின் காரணமாக மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் மின் உற்பத்தி நிலையங்களை பொறுத்த வரைக்கும் மின் உற்பத்தி தற்போது அதிகபட்சமாக 369 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. அதே போல கடந்த 1ஆம் தேதி வினாடிக்கு 18,000 கன அடி தண்ணீர் வந்து காவிரியில் திறக்கப்பட்டது. சுரங்க வழியாகவும் சுரங்க மின் நிலையங்கள் வழியாகவும் இந்த தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் மொத்தம் 250 மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட அணை சுரங்கம், இதே போல சுரங்க மின் நிலையங்களில் கடந்த 5 நாட்களாக 380 மெகாவாட் மின் உற்பத்தியானது செய்யப்பட்டு வருகிறது. தற்போது இந்த டெல்டா மாவட்டங்களால் திறக்கப்படும் இந்த 18,000 கனஅடி தண்ணீரின் காரணமாக மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் அந்த மின் உற்பத்தி தற்போது 355 மெகாவாட் மின்சார உற்பத்தியானது தற்போது செய்யப்பட்டு வருகிறது.
விவரங்களையும் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் ஆர்ப்பரித்து ஓடக்கூடிய காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ரியாஸ்.